வணக்கம் நண்பர்களே. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அண்ணாமலை வந்து அவருடைய கருத்தை சொல்லியிருக்காரு. 2026 வந்து திமுகவே இருக்காது அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது ஒரு வகையில் உண்மைதான், அதில் மாற்று கருத்து இருக்க முடியாது. ஏன்னா இந்த 4.5 வருஷம் பார்த்துட்டோம், ஆட்சிங்கிற பேரில் வந்து எவ்வளவு அவலங்கள் நடந்தது அப்படின்னு. மனுஷன் நிம்மதியாக இருக்க முடியல. கரண்ட் பில்லை இஷ்டத்துக்கு கொண்டு போய் தீட்டி விட்டாங்க. வியாபாரிகள் சங்க தலைவர்னு ஒருத்தர் இருக்காரு, பூரா வந்து இப்போ அரிசி பாருங்க, 5 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு 850 ரூபா இருந்த சாப்பாடு அரிசி இன்னைக்கு 1800 ரூபா. அதை கேட்கறதுக்கு அந்த அளவுக்கு துப்பு கிடையாது. மகனுக்கு சீட்டு கிடைச்சுமே பின்னாலே தெரிகிறாரு, சத்தத்தையே காணும். இதே அதிமுக பேட்டில் வந்து பார்த்தீங்கன்னா பெருசா வந்து பேசிட்டு இருந்தார். யார் இந்த அவர் பேர் என்ன, விக்ரவாண்டி என்னமோ சொல்லுவாங்களே அவரு. இன்னைக்கு வந்து எதுவுமே பேச மாட்டேங்கிறாரு. வியாபாரிகள் சங்க தலைவர் பேருக்கு வெக்கமா இல்ல? அது ஒரு பக்கம். அதை விட நம்ம முதலமைச்சர் ஆடுறவருங்க, ஆடடா வெளிநாட்டுல போய் நான் முதலீடு கொண்டு வரேன்னு சொல்லி மக்கள் பணத்தை பூராம வீணடிச்சுட்டு போய் ஜாலியா சுத்தி பார்த்தது பாத்தீங்களா? உலகம் சுற்று வாலிபன்கிற நினப்பு. வயசாச்சு 80 75 80 ஆச்சு, உலகத்தை சுத்திட்டு வர்றாரு போய் ஜாலியா கண்ணாடி போட, மேக்கப் பண்ண, ஊரை சுத்த. இது விளங்குமா இது? அதுக்கப்புறம் சைக்கிள் போறது, ஜிம் ஆடுறது, உடம்ப காட்டுறது, ஏதோ 10-100 பேர் அடிக்கிறதுக்கு ஒரு கூப்பிட்ட மாதிரி. எதுக்கு இந்த வேலை? மக்களுக்கு ஆகுற மாதிரி வந்து என்ன செஞ்சு கிழிச்சு விட்டாரு? உண்மையை தான் கேட்கிறேன், என்ன செஞ்சாரு சொல்லுங்க. ஒயின் ஷாப் இருக்கு நீங்களே மூடுறீங்களே, மூடிட்டீங்களா? உங்க தங்கச்சி அப்படியே கூக்கரிலிட்டு ஓலமிட்டு கண்ணகி அப்படியே அழுதுட்டு ஓடுற மாதிரி ஓடுனாங்களே. முதல் பூரா தமிழகமே வந்து மதுவாளர் சிக்கிச்சு, எல்லாம் இளம் விதவைகள் ஆயிட்டாங்கன்னு. இப்ப என்ன விதவைகள் ஆகலையா? நீங்க பண்ற அந்த கூத்தடிக்கிற இந்த அரசியல் வந்து, அதாவது திமுக நான் சொல்றது திருட்டு முன்னேற்ற கழகத்துல இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த அமைச்சர்கள் என்ன சொல்றேன். எந்த மந்திரி நல்லது பண்ணாரு? ஒருத்தர் பண்ணாரா? ஒருத்தர் மணலை கொள்ளையடிச்சிட்டு இருக்காரு. தண்ணி வர்ற வழிய கெடுத்து கொள்ளையடிச்சிட்டு இருக்காரு மணலா. கர்நாடகாவில் வந்து பாத்தீங்கன்னா பாலம் கட்டுறாங்க, அதை எதிர்த்து கேட்கறக்கோ ஒரு வழக்கு தொடர்க்கோ துப்பு கிடையாது இங்க இருக்க முதல்வருக்கு. அது அவர் பேர் வந்து பாத்தீங்கன்னா இன்னொருத்தர் கூட அவர் தான் லிப்டிக் அமைச்சர் ஒருத்தர் இருப்பார் பாத்தீங்களா, சால்ரா போட்டு சங் சாக் சங் சாக் சங் சாக்னு. அவருக்கு அந்த துறையில உட்காந்துட்டு மணலை பூரா கொள்ளையடிச்சிட்டு இருக்காரு. ஒருத்தர் 10 ரூபாய்க்கு வந்து நல்லா திருடி திருடுங்கிற பேரை வாங்கி ஜெயில போய் உட்காந்துட்டு வந்தோம் மறைமுகமா வந்து ஆக்டிங் விட்டு இந்த 10 ரூபா பாலாஜிங்கிற ஒரு நபர். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா கல்வித்துறை, அதுல ஒருத்தர் இருக்கிற மகேஷ் பொய்யாமொழி, வர்றது ஊரா பொய், வாயிலிருந்து வர்றது ஊரா ஆக்ஷன். அன்னைக்கு அந்த 41 பேர் கரூர்ல செத்து போன ஆக்டிங் போட்டுட்டு இருக்காரு. எதுவுமே கேட்க மாட்டேங்கிறா. என்ன நீ அடிக்கிற டைலாக்னா தெரியாது, அந்த அளவுக்கு மக்கள் கூமுட்டையா இருக்கிறாங்க. அதனால இந்த ஆட்சி வந்து கண்டிப்பா நம்ம முறையில் அகற்றப்படணும். அது பொருளாதாரமா இருக்கட்டும், மக்கள் யாராவது நிம்மதியா இருக்காங்களா? நிம்மதியா போயிட்டு வர முடியுதா? பாலியல் தொந்தரவு வந்து எவ்வளவு நடக்குது. 80 வயசு கிளைய கூட விட மாட்டேங்கிறான். இது நாடா? இதுக்கு பேர் வந்து ஆட்சியா? இது ஆட்சி. எந்த கொம்பனும் குறை சொல்ல முடியாது. நான் சொல்றேன், இந்த 1008 நான் சொல்லிட்டேன், நானே சொல்லிட்டேன், எல்லாரும் சொல்லுவாங்க குறை.
அவ்வளவு இருக்கு. சொன்ன வாக்குறுதி ஒன்ன கூட நிறைவேற்றல. கேட்டா தகுதி இருக்கவங்களுக்கு 1000 ரூபாய் சொல்லிட்டு பூரா கட்சிக்காரங்களா பார்த்து கொடுத்துட்டு இருக்கிறாங்க. இது விளங்குமா? அதாவது அண்ணாமலை சொன்னாலும் சொல்லனாலும் பொதுமக்கள்ல இருந்து நானும் ஒரு பொதுமக்களை சராசரியான ஒரு மனுஷனா இருந்து சொல்றேன், இந்த விடிய ஆட்சி கண்டிப்பா விளங்காத ஆட்சி, இது நாசமா போகணுங்கிறத மக்களுடைய எதிர்பார்ப்பு. அடுத்தெல்லாம் எலெக்ஷன்ல ஜெயிச்செல்லாம் வர முடியாது. போய் எங்கேயாவது நல்லா கூப்பிட பார்த்து உட்காருங்க. ஏன்னா அவருக்கு வந்து அதை பத்தி கவலை இல்லை. நல்லா ஏகப்பட்ட பணம் நிறைய சூட்டி இருக்கிறாங்க எல்லா மந்திரிகளும். அவங்க நல்லா வசதியாக தான் இருப்பாங்க. மக்கள் தான் வந்து பிச்சை எடுத்தே இருக்கணும். இனிமேலாவது மக்கள் திருந்தணும், இந்த திமுகவை புறக்கணிக்கணும், ஓட ஓட விரட்டணும். நன்றி நண்பர்களே.
சிவாய நம. திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம், பொன்னம்பலம், சிவாய நம. உறவுகளே, சிவ அன்பர்களே, தற்போது தாங்கள் இந்த வீடியோவில் பார்க்கக்கூடிய இடத்துல ஒரு சிவாலய திருப்பணி ஒன்று நடந்து கொண்டிருக்கிறது. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா முன்பு ஒரு காலத்தில் வந்து ஒரு சிவாலயம் இருந்திருக்குது. அதாவது இந்த ஏரியா வந்து இப்போ வந்து ஒரு தென்னை மரங்கள், பனை மரங்கள் சூழ்ந்த காடாக இருக்கிறது. முன்பு ஒரு காலத்தில் இங்கே ஒரு ஊர் இருந்ததாக சொல்கிறாங்க. ஆனால் இப்போது சுற்று வட்டாரத்தில் 5 கிலோமீட்டர் சுற்றளவில் ஊரே கிடையாது, காடு. இப்போ இந்த இடத்துல ஒரு சிவாலயம் வந்து அமையிருக்கிறது. இந்த சிவாலயத்தில் வந்து இந்த இருந்த அந்த சாமியுடைய திருமேனியை வந்து எடுத்து வச்சிட்டோம். திருப்பணி முடிஞ்சதுக்கப்புறம் பிரதிஷ்டை பண்ண இருக்கிற உறவுகளே, தற்போது இந்த வீடியோ பார்க்கக்கூடிய உறவுகள் தங்களால் முடிந்தால் ஒரு சின்ன உதவி செஞ்சு கொடுங்க. எங்கள் இடத்துல பொருளாதாரம் இல்லை, அதனால் பார்த்திங்கன்னா அந்த வேலையெல்லாம் அப்படியே நின்று போச்சு. பாருங்கள், இந்த அப்படியே பாதியிலே நிற்கிது இந்த சிவாலய திருப்பணி வந்து. பக்த கோடிகள், அன்பு உள்ளங்கள், தயவுசெய்து நீங்கள் உதவி செய்ய விருப்பமுள்ள உறவுகள் உதவுங்க. உங்களுக்கு கோடி புண்ணியம் கிடைக்கும். இந்த சாமியோடைய அருள் அனுகிரகம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். இது வந்து ஒரு புகழ்பெற்ற சிவாலயம்னு கூட சொல்லலாம். சாமியோட திருமேனியை எடுத்து வச்சிட்டோம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு வாசி தண்டம் இருக்குது. அந்த காலத்தில் ஒரு முனிவர் யாரோ தவம் செஞ்சுருக்காங்க. அவங்களுடைய வாசி தண்டம் அவர் திருக்கரங்களால் எழுதின ஓலைச்சுவடி கூட இன்றும் இருக்குது, இன்னும் பாதுகாக்கப்பட்டு வருது. அது கோயில் திருப்பணி முடிஞ்சதுமே அதையும் நாங்கள் அந்த வழிபாட்டுக்கு வச்சுடுவோம். இந்த சிவாலய திருப்பணி வந்து சாமி திருநாமம் வந்து முக்தீஸ்வரர் அப்படிங்கிற திருநாமத்தில் வழங்குறாரு. நெல்லை மாவட்டம் நாங்குநேரி தாலுகாவில் இந்த சிவாலயம் அமைய இருக்கிறது. உறவுகளே, இந்த வீடியோ பார்க்கக்கூடியவங்க ஒரு 2 பேருக்காவது கொஞ்சம் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்க்கக்கூடிய யாராவது ஒரு சின்ன உதவி செஞ்சால் இந்த ஆலய திருப்பணி வந்து கண்டிப்பாக நாங்கள் வெற்றிகரமாக முடிச்சுடுவோம். பாருங்கள், அந்த வேலை எல்லாமே அப்படியே நிற்கிது. கல்லெல்லாம் இறக்கி போட்டிருக்கோம். இன்னும் நிறைய கற்கள் தேவைப்படுது. சாமியுடைய அந்த திருக்கோபுரம் பார்த்திங்கன்னா லிங்க வடிவிலே அமைக்க இருக்கிறோம். உதவுங்கள் உறவுகளே, உங்களுக்கு அப்பா சிவபெருமானுடைய அருள் நிச்சயம் கிடைக்கும். எம்பெருமான் சொல்வான், வாழுவீர் தாழ்வில்லாமல் மக்களும் கிளைகள் கொஞ்சி நாளுமே மகிழ்ச்சியை கூர்ந்து நலமுடன் வாழும்போது நீளுமே எனது செங்கோல் நீதியும் நெறிபோல் வந்து ஆளுமே உங்கள் தன்னை அன்புடன் அலையாவண்ணம். உங்களை எம்பெருமானுடைய அப்பாவுடைய திருவாசகத்தாலேயே வாழ்த்துறோம் உறவுகளே. ஆணுடன் பெண்ணும் பெற்று அதிகமாய் செல்வமாகி தானுடன் நினைவு முற்று தர்மமும் நெறியும் கற்று வேணும் நீள் காலமெல்லாம் மெல்லியர் உடனே வாழ்ந்து பூணுதல் கமலநாதன் பொற்பதம் பெற்று வாழ்வீர். அந்த ஈசனுடைய பொற்பதம் நிச்சயம் கிடைக்கும். உங்களுக்கு இகத்திலும் சுகம், பரத்திலும் சுகம். உங்களுக்கு கர்ம வினைகள் மன்னிக்கப்பட்டு உங்களுக்கு நிச்சயம் மோட்ச வீடு கிடைக்கும். இகத்தில் பூரண ஆயுளுடன் நோய் நொடி இல்லாமல் வாழ்ந்து நீங்கள் பரவாழ்வும் பெறுவீர்கள் உறவுகளே.
மக்களே, நீங்கள் எல்லாம் வாழ்பொன்னம் பதியிற் சென்று முக்கியமான யுகநில மதிலே தன்னால் கக்கிய பொன்கள் ஸ்வர்ணம் கைமணம் குளிர அன்னம் பொக்கிஷம் நிறைய வைத்து புகழ உண்டு இனிதாய் வாழ்வீர். இந்த இகவாழ்வும் பரவாழ்வும் உங்களுக்கு சுகப்பட அப்பன் ஈசனர்களால் வாழ்த்துகிறோம். இந்த திருப்பணிக்கு உதவி செய்ய ஒரு ஜிபே எண் சொல்கிறோம். இந்த எண்ணில் நீங்கள் உதவலாம். நீங்கள் இந்த எண்ணிலையும் நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். ஜிபே, ஃபோன்பே, வாட்ஸ்அப் எல்லாம் இந்த நம்பர் தான். 9385443106, 9385443106. இந்த எண்ணில் நீங்கள் உதவலாம், தொடர்பும் கொள்ளலாம். வாட்ஸ்அப்பும் இந்த எண்ணு தான், ஜிபே இந்த எண்ணு தான். உறவுகளே, முடிந்த அளவுக்கு ரெண்டு பேருக்காக ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்க்கக்கூடிய யாராவது ஒருத்தர் சின்ன உதவி, நீங்கள் வந்து பெரிய அளவில் செய்யணும் கூட, நீங்கள் ஒரு ரூபா நீங்கள் தந்தாலும் மனசார வேண்டி ஏற்றுக்கிறோம் உறவுகளே. உதவுங்கள், முடிஞ்ச அளவுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி. சிவாய நம. திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம், பொன்னம்பலம். உறவுகளே, நம்ம இந்த இடத்துல வாழ்ந்து மறைந்த ஒரு சித்த மகாபுருஷர் பயன்படுத்திய பல நூறு ஆண்டுகளுக்கு முன்பு உள்ள வாசி தண்டம் ஒரு சித்த மகாபுருஷர் பயன்படுத்தியது. அவர் திருக்கரங்களால் எழுதிய அந்த ஓலைச்சுவடி கூட பாருங்கள், இன்னும் பாதுகாக்கப்பட்டு வருது. இந்த சிவாலயம், நம்முடைய இந்த சிவாலய திருப்பணி முடிந்ததுமே எம்பெருமான் அவர் எழுதிய அந்த சிவனை பற்றி புகழ்ந்து எழுதிய அந்த பாடல் வரிகள் இதில் இருக்குது. இந்த வாசி தண்டம் அவர் பிரதிஷ்டை செய்த அந்த லிங்க திருமேனியையும் இந்த இடத்துல நாம் இந்த ஆலயம் கட்டி நாம் பிரதிஷ்டை செய்திருக்கிறோம். அனைவரும் இந்த ஆலய பிரதிஷ்டைக்கு கண்டிப்பாக வரணும். முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோ பார்க்குறவங்க உதவி பண்ணுங்கள் உறவுகளே. பொருளாதாரம் இல்லாமல் திருப்பணி நின்று போச்சு. முடிஞ்ச அளவுக்கு ஷேர் பண்ணுங்கள், உதவுங்க. நன்றி. நம சிவாய. திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம், பொன்னம்பலம். இந்த புண்ணிய பலன் தங்களுக்கு கோடான கோடியாக வரும் உறவுகளே. நம சிவாய.